மக்களே, இப்போ நான் வந்து இந்த hosur taal airport இருக்குது பார்த்தீங்களா, தனிஜா ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். இது வந்து ஏர்போர்ட்னு சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி. ஸோ அதை ஒரு சைடு காம்பவுண்ட் பக்கம் வந்து நின்றுட்டுருக்கேன், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒசூருக்கு வந்து ஏர்போர்ட் வருது வருதுன்னு ஒரு வந்து ஒரு பூச்சாண்டி தான் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க, தவிர இன்னும் ஒரு ஒன்று கூட மெட்டீரியல்ஸ் வந்து ஆகலை, ஓகேங்களா. அந்த க்ளோசஸ்ட் டு the reality வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருஷம் முன்னாடி, கப்புள் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி udan அப்புறம் ஸ்கீம்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது கப்புள் ஆஃப் சர்வீசஸ் வந்து ஹொசூர்லேருந்து சர்வ் பண்ணுற மாதிரி, அதாவது ஹொசூர் டு சென்னை அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்து சொன்னாங்க. ப்ராக்டிக்கலாக அதுதான் வந்து ஃபீஸிபிளாக இருந்துச்சு. பட் அதுவும் வந்து நடக்கலை, ஓகேங்களா. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு கண்ட மாதிரி வந்துட்டு போயிட்டு தான் வந்திருக்கு. இப்போ கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக ரெண்டாயிரம் ஏக்கரில் வந்து புதுசாக இந்த ஏரியாவில் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் கான்ஃபிடென்ட் வந்து வர மாட்டேங்குது நண்பர்களே. I don't believe that, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம narrow body aircraft A three twenty, seven three seven, Boeing seven three seven, so அந்த மாதிரி ஃப்ளைட்டை வந்து ஹே ஹேண்டில் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி வந்து இருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன், ஓகேங்களா. So you you can see இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ஃப்ளைட்டு, ரெண்டு இண்டிகோ, அதை தாண்டி வந்து அஞ்சாறு ஃப்ளைட் வந்து மெயின்டெனன்ஸ்க்காண்டி வந்து நின்றுட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ ஹேர் ஹொசூரோட ஏர்போர்ட் கனவு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கனவாக தான் வந்து இருக்குது மக்களே. இதோட மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம bengaluru airport, Kempegowda airport இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது அதுதான் வந்து மெயின் அப்ஜெக்ஷனே, ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு பெரிய ஃபெசிலிட்டி வந்து போட்டோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெவன்யூ லாஸ் தான். ஏன்னா இப்போ தான் வந்து பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டாவது டெர்மினல்லாம் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பயங்கரமாக எக்ஸ்பென்ஸில் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் if they allow, அதாவது hosur airport வந்து அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு ரெவன்யூ லாஸ் தான். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் ஜியோ பாலிட்டிக்ஸ் வர இருக்குது. Obviously I don't feel it's not offensive மக்களே. I don't feel ஆக்சுவலாக இந்த பக்கம் டெவலப் ஆகிறது maybe there is some resistance, there could be some resistance, okay, that's what I feel. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் பக்கத்துலேயே வந்து செகண்ட் ஏர்போர்ட்டுக்கான பிளான் வந்து அதாவது அப்ரூவல் வந்து பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். They just trying to அதாவது அந்த பக்கம் கர்நாடகா இன்டீரியரில் வந்து போடுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் போட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி அந்த எலக்ட்ரானிக் சிட்டி இந்த க்ரௌடெல்லாம் சவுத் பெங்களூர் க்ரௌடெல்லாம் இந்த பக்கம் வந்துடும் மக்கள். ஏன்னா ரொம்ப பக்கம், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து இந்த ஃபெசிலிட்டி வந்து ரீச் பண்ணலாம். அதை தாண்டி நம்ம சேலம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், ஈவன் ஃபேக்ட் கோயம்புத்தூர்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் போகிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க கூட வந்து இங்கே வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. சி இது வந்து எக்ஸ்பர்ட் வந்து கிடையாது, என்னோட ஒரு காமன் திங்கிங் தான். ஸோ ஆப்வியஸ்லி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இப்போ வந்து அதுதான் அவங்க தான் என் என்ஓசி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கர்நாடகா அந்த பிஎல் கெம்பேகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு பார்த்தீங்களா. ஸோ அதான் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. Maybe thirty twenty five to thirty five years நினைக்கிறேன் அந்த ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து புது ஏர்போர்ட் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ தான் இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கூட ஆகலை, மேபி டுவெல் இயர்ஸ் ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து ரீசன்னா still we have to wait for another ten years மக்களே. ஹொசூரோட ஏர்போர்ட் வந்து கனவாக தான் வந்துருக்கும். மற்றபடிக்கு அனௌன்ஸ்மெண்ட்டு கேட்டு கேட்டு உண்மையிலே சலிச்சு தான் போச்சு, இதோ வருது இதோ வருதுன்னு. I don't have the confident. Okay, so இதுதான் என்னோட டேக் hosur airport பற்றி. ஸோ நானும் வந்து ஆசைப்பட்றேன் இந்த பக்கம் ஏர்போர்ட் வரணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு வர வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அது வந்துச்சுன்னா நல்ல கனெக்டிவிட்டி வந்து இருக்கும். எனக்கு நான் எனக்கு வந்து ரொம்ப ஆசை தான் இங்கே வந்து ஒரு ஏர்போர்ட் வந்து வரணும்னு. பட் ஓகே, நம்பிக்கை வந்து வரலையே, என்ன பண்ண? ஏன்னா பாஸ்ட் அவ்வளோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட், என்ன பண்ண அனௌன்ஸ்மெண்ட் மேபி நான் வந்து ஒரு பாஞ்சு வருஷமாக கேட்டுட்ருக்கேன் ஏதோ வருது ஏதோ வருதுன்னு. பட் வந்த பாடு இல்லை. ஓகே, வந்தால் நல்லது. ஓகேங்களா? சரி, பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம். அட் the end பார்ப்போம் மக்களே. ஹோசூர் ஏர்போர்ட் வந்தால் நல்லது தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோட point of view. Just share பண்ணலாம்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணேன். ஓகே, பாய்.